Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, எதற்கும் பயப்படாதே. இனி எதுவும் உன்னை நெருங்காது. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. அதனால்தான் என்ன செய்வோம் என்று கலங்குகிறாய். என் செல்ல குழந்தையே, எப்பொழுதும் என்னை நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டே இருக்கிறாய். இருந்தும் ஏன் பயப்படுகிறாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? மனக்குழப்பத்தில் இருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாய். நீ வருத்தப்படுவதை பார்த்து என் மனம் வலிக்கிறது. நீயும் நான் கூறும் ஆலோசனை படித்தான் நடக்கின்றாய். அதில் எதுவும் குறையில்லை. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். வரவே கூடாது என்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெற்று விட்டாய். ஆனால் தனிமையில் அழுகின்றாய். அழாதே என் குழந்தையே, உன்னை காயப்படுத்தியவர்களே தன்னை உணரும் காலம் வந்து விட்டது. உன் அம்மா நான் அனைத்தையும் உனக்காக நான் மாற்றுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு நானே துணை என்று இருக்கின்றாய். என் பாதங்களில் சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? என் கண்மணியே, கூடிய விரைவில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகின்றது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் வலுப்பெற்று விட்டது. இனி எல்லாம் உன் வசம். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் உன்னை தலை நிமிரச் செய்வேன். என் மீது முழு நம்பிக்கை வை. இது என் சத்திய சுப வாக்கு என்றும் பொய்க்காது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே. பொறுமையோடு இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் உரிய நேரத்தில் பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். நீ சந்தோஷமாய் இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். பயப்படாதே. என் மீது நம்பிக்கையோடு இரு. உன் அம்மா என்றும் உனக்கு நல்லதையே செய்வேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.